Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது cake தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம cake பண்றதுக்கு முன்னாடி அந்த cake டின் இருக்குல்ல, அந்த டின்ல வந்து நெய் ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். நெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதுக்கு மேல கொஞ்சமா மைதா மாவு ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இந்த டின்னை வந்து நம்ம வந்து சைட்ல ஒதுக்கி வச்சிடலாம். cake பண்றதுக்கு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். 3/4 கப்பு சுகர் ஆட் பண்ணணும். 2 ஏலக்காய் ஆட் பண்ணணும். இப்போ இதெல்லாமே நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கப்பு மைதா மாவு ஆட் பண்ணணும். அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை table spoon baking soda salt add பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அரை கப்பு எண்ணெய் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு கப்பு பால் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பால் தேவைப்பட்டா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நம்ம வந்து cake பண்றதுக்கு முன்னாடி குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணலாம். உள்ளாடி ஒரு சின்ன ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. குக்கரை வந்து 5 மினிட்ஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுக்கணும். இந்த ஹோல்ல வந்து சின்னதா ஒரு பேப்பர் துண்டு வச்சு அடைச்சி வச்சிடலாம்.
இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இந்த மாவை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். தட்டி விடணும், உள்ளாடி ஏர் எதுவுமே இருக்கக்கூடாது. 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ண வச்சிருந்தோம். மீடியம் ஃப்ளேம்ல ப்ரீ ஹீட் பண்ண வச்சிருந்தோம். இப்போ நம்ம வந்து இந்த cake மோல்டு வந்து உள்ள வச்சிடலாம். 45 மினிட்ஸுக்கு நம்ம வந்து கேக்கை வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லயே வைக்கணும். 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் cake வந்திருக்கான்னு. நம்ம கம்பி வச்சு சென்டர்ல குத்தி பார்ப்போம். எதுவுமே ஒட்டலை. அப்போ நம்மளோட cake வந்து ரெடி ஆயிடுச்சு. சைடில் எல்லாமே இப்படி லைட்டாக இலக்கி விட்டுக்கோங்க. நம்மளோட cake வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்லயே ரெடி பண்ணலாம், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் இந்த கேக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.